நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லயும் வந்து நம்பர்ஸ், இந்த சிம்பிள்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாருமே சூப்பரா ஃபாலோ பண்ணி நல்லா ஃபீட்பேக் ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுல குறிப்பா இந்த one nine nine six two one one four seven இன்னைக்கு லட்சக்கணக்கான நபர்கள் எழுதக்கூடிய ஒரு நம்பராகவும் எல்லா விஷயத்துக்கும் தீர்வு கொடுக்கிற ஒரு நம்பராகவும் இருக்கு. அது போலவே இன்னைக்கு ஒரு சிம்பிள் ஒரு சிம்பிள் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வந்து உங்க கையில, இடது கையில மணிக்கட்டுல இது போல நீங்க வந்து வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா, டெய்லி வரைஞ்சிடணும். ப்ளூ கலர் பென்ல இது போல வரைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட விஷயங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே வந்து ஈஸியா ஒரு நல்ல விஷயங்களை தான் நம்ம நோக்கி ஈர்க்கக்கூடிய ஒரு சிம்பிள்ஸ் தான் இதெல்லாமே. இந்த நம்பர்ஸ், சுவிட்ச் வேர்ட்ஸ், இந்த சிம்பிள்ஸ், இது எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஆஹ் ஆகர்ஷண சக்தி இருக்கு, ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கு. அப்ப இடது கையில ப்ளூ கலர்ல இந்த வி மாதிரி போட்டிருக்கேன். இந்த இந்த சிம்பிளை போட்டு அதுக்கு மேல ஒரு டாட் வச்சிருங்க. ரெகுலரா டெய்லி போடுங்க நிச்சயமா. அது போலவே இந்த கையில வந்து இந்த மாதிரி இந்த one nine nine six two one one four செவனையும் நீங்க இது போல எழுதுங்க. இதெல்லாமும் உங்களுக்கு வந்து ஒரு உங்க மனநிலை வந்து பாசிட்டிவா இருக்கும். நீங்க நல்லதை மட்டும் தான் சிந்திப்பீங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நினை நினை நடக்கும். தேவையில்லாத எந்த விஷயத்தையும் நீங்க யோசிக்க மாட்டீங்க, மத்தவங்களை பத்தி பேச மாட்டீங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நம் அதாவது ஒவ்வொருவரும் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்வதற்கு தான் இந்த சிம்பிள்ஸ் நம்பர்ஸ் எல்லாம். நம்ம நல்லவங்களா நல்ல விஷயங்களை பண்ணும்போது நம்ம நோக்கி நல்லவர்களும் நல்ல விஷயங்களும் நம்மளை தேடி வரும். இதுதான் கான்செப்ட். அதனால இந்த இது போல சிம்பிள்ஸ் எல்லாம் பயன்படுத்துங்க. நிச்சயமா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் உண்டான நம்பர்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.